அஸ்ஸலாமு அலைக்கும், hope you all are doing good. So இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். நோன்பு காலங்களில் இஃப்தார் நேரத்துக்கு சாப்பிடக்கூடிய ஒரு ஈஸியான புடிங் ரெசிபி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ரொம்ப சுலபமாக இந்த ரெசிபி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். 25,000 ரூபாய்க்கான 8வது வீடியோ இதுதான். இதில் உள்ள 6 நம்பர்களையும் ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி வைங்க. இந்த புடிங் செய்கிறதுக்காக வேண்டி 1.5 கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கிறேன். தண்ணி லேசாக சூடாக்கிட்டு வரும்போது அகர் அகர் அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அதாவது 10 கிராம் உள்ள அகர் அகரை இது மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கொள்ளுங்க. அப்போதான் கரையிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதுவே நீங்கள் அதிகமாக தண்ணி சேர்க்குறீங்க அப்படின்னா இதை விட கொஞ்சம் அதிகமாக அகர் அகர் சேர்த்துக்கொள்ளுங்க. 2-3 நிமிஷத்துக்கு இது மாதிரி கொதிக்க விடும்போதே பார்த்தீங்கன்னா சேர்த்திருந்த அகர் அகர் எல்லாமே ஈஸியாக கரைஞ்சி வந்துடும். இதுக்கு பதிலாக உங்களுக்கு அகர் அகர் பவுடர் கூட சேர்த்துக்கலாம். ஸோ வீடியோவில் பார்க்குற மாதிரி நல்லாவே இது மாதிரி கரையும் வரைக்கும் நல்லாவே கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இது மாதிரி நல்லா எல்லாமே கரைஞ்சதுக்கு பிறகு சரியாக கா கப்பை விட கொஞ்சம் அதிகமாக ரவை சேர்த்துக்கிறேன். இந்த ரவை வறுத்த ரவையாக இருந்தால் இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ முடியுமான வரைக்கும் வறுத்த ரவை சேர்த்துக்கொள்ளுங்க. ரவை சேர்த்ததுக்கு அப்புறமா ரொம்ப நேரம் கிளறணும் அப்படின்னு அவசியமே இல்லை. ஒரு கொதி கொதிக்கும் வரைக்கும் இது மாதிரி லேசாக கிளறி விட்டுடுங்க. அண்ட் முக்கியமாக கட்டி எதுவும் இல்லாத மாதிரி கைவிடாமல் ஒரு நிமிஷத்துக்கு கிளறிட்டே இருங்க. அதுக்கப்புறமா சரியாக ஃப்ரெஷ் மில்க் பார்த்தீங்கன்னா 1.5 கப் அளவுக்கு எடுத்திருக்கிறேன். இந்த ஃப்ரெஷ் மில்கை ஒரே தரத்தில் எல்லாத்தையுமே போட்டுடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோவில் பார்க்குற மாதிரியே சேர்த்து கட்டி எதுவும் வராத மாதிரி ரவையோட நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இந்த புடிங் நீங்கள் பசுப்பாலில் செய்யணும் அப்படின்னா பாலை நல்லா காய்ச்சினதுக்கு அப்புறமா இதே மெத்தடில் சொல்லியிருக்கிற டிப்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணி செஞ்சுக்கொள்ளுங்க. ஸோ நம்ம எடுத்திருந்த எல்லா பாலையுமே இது மாதிரி சேர்த்ததுக்கு அப்புறமா சரியாக அரை கப் அளவுக்கு சீனி சேர்த்துக்கிறேன். இதுவே நீங்கள் அதிகமான பாலில் இந்த புடிங் செய்ய போகிறீங்க அப்படின்னா இனிப்புக்கு ஏற்ற அளவுக்கு உங்களுக்கு சீனிட அளவை கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். ஸோ இது மாதிரி நல்லா சீனி கரையும் வரைக்கும் லோ ஃப்ளேம்லேயே நல்லா 2-3 நிமிஷத்துக்கு இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. முக்கியமாக சேர்த்திருந்த ரவை கட்டியாகாத மாதிரி கிளறிட்டே இருங்க. அண்ட் அதுக்கப்புறமா நீங்கள் இதே வெள்ளை கலர்லேயே இந்த புடிங்கை செஞ்சு எடுக்கலாம். விருப்பமாக இருந்தால் ரெட் கலர் அப்படி இல்லாட்டி க்ரீன் கலர் சேர்த்துக்கொள்ளுங்க. நான் ஒரு க்ரீன் கலர் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா அழகான ஒரு எக்வா கலர் கிடச்சிருந்தது. இது மாதிரி கைவிடாமல் கிளறிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம செய்ய போகிற புடிங் எந்த அளவுக்கு இறுக்கமாக வருது அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்தே நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க. அதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுடுங்க.
காய்ச்சின இந்த புடிங் மிக்சிங்கை இது மாதிரி ஒரு கேக் ட்ரேயில் மாற்றி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு ஒரு பாத்திரத்தில் இது மாதிரி செட் பண்ணுறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் தாராளமாக சின்ன சின்ன கப்ஸில் கூட இதை செட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் சூடு தணிஞ்சதுக்கு அப்புறமா ஃப்ரிட்ஜில் ஒரு 1 ஹவருக்கு வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா ஈஸியாகவே இந்த புடிங்கை நாம் செஞ்சிடலாம். வரப்போகிற நோன்பு பெருநாளைக்கு ஆர்கானிக் நேச்சுரல் ஹெனா கோன்ஸ் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா, வாங்கின ஹெனா கோன்ஸ் மூலமாக உங்களோட கைகள் ரொம்ப அழகாக சிவப்பாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்காக தான் Shaz ஹெனா இருக்கிறாங்க. இவங்கக்கிட்ட கிட்டத்தட்ட 3 வகையான ஹெனா கோன்ஸ் இருக்குது. அதே மாதிரி ஹெனா ப்ராடக்ட்ஸ் எல்லாமே அவைலபிளாகவும் இருக்குது. இவங்களை கண்டெக்ட் பண்ணிங்க அப்படின்னா ரீசனபிளான ப்ரைஸில் தரமான குவாலிட்டியாக உங்களுக்கு மெஹந்தி கோன்ஸை வரப்போகிற நோன்பு பெருநாளைக்கு வாங்கிக்கலாம். இவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போவே அவங்களோட வாட்ஸ்அப்பில் கண்டெக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே Shaz ஹெனா மூலமாக வாங்கிக்கொள்ளுங்க. நம்ம செஞ்சிருக்கிற புடிங் 30 நிமிஷத்துலேயே குயிக்காகவே செட் ஆகி வந்திருக்குது. ஏன்னா நம்ம ரவை சேர்த்துருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா குயிக்காகவே அது இறுக்கமாகிடும். அதுக்கப்புறமா உங்களுக்கு விருப்பமான ஒரு பிளேட்டில் இது மாதிரி ஃப்ளிப் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அண்டு சூப்பரான ஒரு புடிங்கை ஈஸியாக ஒரு 10-15 நிமிஷத்துலேயே செய்யலாம் அப்படின்னா இந்த அகரகர் புடிங்கை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட வீட்டில் இருக்கிற சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி இஃப்தார் நேரத்தில் இது மாதிரி சில்லுன்னு புடிங் சாப்பிடும்போது வயிற்றுக்கும் மனசுக்கும் ரொம்ப நிரப்பமாக இருக்கும் இல்லையா? ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும், அதே மாதிரி பிரயோசனமாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் இந்த சேனலில் நீங்கள் புதுசாக வீடியோ பார்க்குறீங்களா இருந்தால் நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். ஸோ இதே போல் இன்னும் ஒரு அழகான சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.